அண்ணே, ஒரு டீ ஒன்று கொடுண்ணே. அண்ணே, வாண்ணே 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 வாண்ணே.
ஆளை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? என்ன இருக்க?
என்னண்ணே, உட்காருண்ணே உட்காருண்ணே, டீ சாப்பிடலாம் உட்காருண்ணே.
என்ன எங்கேயா உட்காந்துருக்க? புள்ள குட்டிலாம் என்ன செய்யுது?
நல்லா இருக்கிறாங்கண்ணே, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்கண்ணே.
பொழப்பெல்லாம் என்ன வேலை என்ன பண்ணுது?
என்னண்ணே கொள்ள நாளாச்சு உன்னை பார்த்து, எப்படிண்ணே இருக்கிறேன்?
நல்லா இருக்கல?
நல்லா இருக்கிறேண்ணே.
நான் வேற லைன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிஸ்னஸ்ஸு?
என்ன வேலையா? நீ என்ன வேலையா பார்க்குற?
அண்ணே நான் என்னண்ணே பண்ணுறேன், இந்தா இங்கே நான்கு வழிச்சாலையில் ஒரு இடம் ஒரு 5 ஏக்கர் கிடக்கு. அது போக ஒரு வீடு இருக்குது. கூலி வேலை பார்த்து தான் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கிறேன். என் வழி என் நிலைமை இப்படித்தான் இருக்குது. அண்ணே என்னண்ணே கார்ல இருந்து இறங்கி வர, கார்ல வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்டா காரை.
அப்படியா? என்னண்ணே சொல்ற, வாழ்க்கை மாறி போச்சாண்ணே. அண்ணே ஒரு சைக்கிள் வாங்குற கூட எனக்கு வக்கீல் இல்லைண்ணே.
ராஜா, நான் என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்குறியா? என் முண்டாட்டி நகையை பூரா அடகு வச்சு ஒரு நல்ல கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு மாதம் ஒரு 18 லட்ச ரூபா சம்பளமாக கிடைக்கிது. சிவகங்கையில் ஒரு 2 வீடு வாங்கினேன். திருப்புவனத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். கார் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் நிம்மதியாக பஞ்சாயத்து இல்லாமல் இருக்கேன். திருப்தியாக இருக்கேன். பிள்ளை குட்டிகளுக்கு தேவையான செட்டில் பண்ணிட்டேன். நண்பா ராஜா, கெஞ்சி கேட்குறீங்கிறதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி வரணும்னு நினச்சேன்டா. கண்டிப்பாக நீ ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். உன் பணத்துக்கு நான் முழு பொறுப்பு. இங்கே ஒரு ஸ்கீமில் இருக்குது தெரியுமா? நீ காலைல எந்திரிச்ச உடனே கம்பெனியுடைய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு விளம்பரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கவேன், அதில் எல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
எங்க உட
பல வழிகள் இருக்கியா. என்னை நம்பி மட்டும் நீ இன்வெஸ்ட் பண்ணணும்.
அண்ணே முருகண்ணே, என் கண்ணுக்கு நீ தெய்வமா தெரியுறண்ணே, எப்படியாச்சும் காப்பாத்தி விடுண்ணே.
அண்ணே
அண்ணே நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறேண்ணே. அண்ணே நானும் உன்ன மாதிரி காருல போகணுண்ணே. என் பொண்டாட்டியும் கஷ்டப்படுறேன், வாழ்க்கையில உருப்படுறதுக்கு வழியே இல்லைண்ணே. நீ சொல்லுண்ணே, நீ சொல்றத பூரா நான் கேட்கறேண்ணே.
மீ தயவுசெய்து.
தயவு செஞ்சு என்னை காப்பாத்தி விடுண்ணே. அண்ணே தம்பி மறந்துடாதண்ணே. ஹலோ
ஹலோ
அண்ணே முருகண்ணே, எங்கண்ணே இருக்கிற?
என்ன ராஜா?
அண்ணே நீ சொன்னதுலேருந்து ஒரு விஷயம் சொன்னேன்லண்ணே, அது சொன்னதுலேருந்து உன்னை பார்க்கணுன்ட்டே இருக்கிறேண்ணே. எங்கண்ணே இருக்கிற?
சரியா வா. சரிப்பா வா. ஓகே. பாயிண்ட் ஒரு பழக்கம் வந்திருக்கும். நீ எல்லாமே நீ பாட்டு இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியல. அதான் மேட்ரு.
ஏன் முருகனே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பாய். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இருக்கேன்.
நல்லா இருக்கியா? சரி சரி. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது?
போய்க்கிருக்கேனே உங்கள் தயவால்.
என்னையா இறப்பா முக்கியமான பேசிட்டு இருக்கோமா இல்லையா? புரியா?
என்னாச்சு, உங்களை தான் நோண்டிக்கிட்டே இருக்காரு.
ஒன்றும்ல, உங்களை கோர்த்து விட்டீல, அதே மாதிரி இவனுங்க சேர்த்து விட சொல்லி டார்ச்சர் பண்ணுறாப்புல.
அப்புறம் என்ன, எப்படி அறிமுகப்படுத்தி விடுங்க, அவர் நம்மள மாதிரி வரட்டும். இதில் என்ன இருக்குது?
பாய், எம்டி எங்கே போய் பார்க்குறது? அவர் பல பிஸ்னஸில் உள்ளவர். எங்கே லேண்டு பார்க்க போயிருக்காரா? இவனை கூப்பிட்டு நம்ம தெரிய முடியுமா? இதே வேலையா நமக்கு?
நம்ம ஃபீல்டில் சுற்றி பார்க்க தான் வந்திருக்காரு.
ம்,
சரிங்களா? நாளைக்கு நம்ம காலையில் நம்ம ஊர் ஸ்டேஷனில் இருந்து தான் கொச்சின் போகிறாரு.
அப்படியா? எனக்கு தெரியாத.
அப்போ நீங்கள் போய் காமிக்கலாமே ஈஸியாக.
அண்ணே என்னண்ணே, உன்னை நம்பி நான் 1 லட்ச ரூபா போட்டேன், உடனே இன்னைக்கு 10,000 ரூபா ஏறிடுச்சுண்ணே. என் பொண்டாட்டி புள்ள எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்கண்ணே. இதை விட எவனே பேங்க்ல தருவான்? அருமையான ஒரு யோசனை சொல்லி என்னை இப்படி உயர்த்திட்டேனே அண்ணே. அந்த ஓனரை நான் பார்த்தே ஆகணே. எங்கண்ணே இருக்கிறாரு?
Sorry ass DJ.
பாப்பா முருகா,
சார் வணக்கம் சார். இன்னும் பார்க்கணும்லாரு கூட்டம்.
என்னவா?
இல்லை சார், கம்பெனி பற்றி சில விவரம் கேட்கணும்னாங்க.
யாரு அவர்? யாரு?
அண்ணே நம்ம முதல்ல போட்டிருக்காங்க.
அப்படியா?
போட்டு 1 ரூபா போட்டிருக்காரு. 10 ரூபா வரவும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி சார் வந்திருக்காங்க வாங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு வந்தேன்.
ஆ.
உங்களை அறிமுகப்படுத்துகிறேன் கூப்பிட்டு.
ஓஹோ, அப்படியா? சரி சரி சரி. எங்கள் கம்பெனியை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. எங்கள் கம்பெனியில் வந்து அவ்வளவு நன்மை இருக்குது. 2 வருஷம், 2 வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு போடுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து திரும்ப உங்களுக்கே வந்துடும். சரிங்களா? இன்னும் வந்து எங்கள் கம்பெனியில் ஸ்கீம் நிறையா இருக்குப்பா. 1 லட்சத்துக்கு 10,000, 1 லட்சத்துக்கு 10,000 வருது. அப்போ வந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு 10 லட்சம் போட்டால் எவ்வளோ வரும்? சரி, அதை விட்டுங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்துக்கிறீங்க?
சார் விவசாயம் பார்க்குறேன் சார். ஒரு 5 ஏக்கர் நிலமும் ஒரு வீடும் இருக்குது சார். அது சேர்த்தா ஒரு 50 லட்ச ரூபா வரும் சார்.
அப்படியா? ஊர்லையா? ஓஹோ, நிலங்கரை இருக்கா? ம். அட போயா, என்ன பிழைக்க தெரியாத இருக்கு. இன்னும் ஊர்லேயே நிலங்கரை வச்சு திட்டுற நீ வேற.
வித்தமா ஒரு அமௌண்ட்டை போட்டோமா டவுனு பக்கம் வந்தோமா நான் அப்படி இருக்கேன் தெரியுமா உனக்கு? நீ சொல்கிறல 50 லட்சம் வருமா? 50 லட்சத்துக்கு அதை விற்றேன்னா ஒரு லட்சத்துக்கு 10,000 ரூபாண்ணா 50 லட்சம் எவ்வளோ வரும் சொல்லு? 50 லட்சம் எத்தனை சைவர் தெரியுமா உனக்கு? அது எங்கேயும் உனக்கு தெரிய போகுது, போயா நீ. யோ நீட்டாக கிராமத்துலேருந்து வெளியே வந்து வாழ பழகியா, வாழ்க்கையை வாழ தெரிஞ்சு பூராமே வந்து அழகாக நீட்டாக போய்க்கிருக்கேன் தெரியுமா உனக்கு? கார் பங்களாவோட நீங்கள் இன்னும் உள்ளே உட்காந்துக்கிட்டு கிராமம் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தனையாக பார்த்து அடுத்தவனை பார்த்துக்கிட்டு எப்படி வாடுறதுன்னு தெரியாமல் ஐடியா கேட்டு வேறும் கேட்டே திட்டுறீங்க. அழகாக நிலக்கரி வச்சு என்ன பண்ண போகிற? கிராமத்தை என்ன பண்ண போகிற? 50 லட்சம் விற்கிறல, எங்கள் கம்பெனியில் விற்கலாம், எங்கள் கம்பெனியில் விற்றுட்டு 50 லட்சம், 50 லட்சத்துக்கு எவ்வளோ வரும்? மாதம் 5 லட்சம் வரும். 5 லட்சம் எங்கேயும் சம்பாதிக்க முடியுமா நீ? மாதம் 5 லட்சம் உனக்கு எவனா தருவானா? எங்கள் கம்பெனி தரும். 5 லட்சம் மாதம்னா வருஷம் எவ்வளோ வருஷம் தெரியுமா? 60 லட்சம். நீ 1.5 வருஷத்துலேயே 1 கோடியை பார்த்துருவ. அழகாக டவுன்லேருந்து கிராமத்துக்கு வந்தோமா, 4 வீடை வாங்கினோமா, 2 மாலை கட்டினோமா, 4 காரில் போனோமா, அப்படி ஏசியில் படுத்து தூங்கினோமான்னு விட்டு விட்டு சும்மா திருங்களே ஏரியா. ஏய் முருகா, அவரை கூப்பிட்டு வந்து எல்லாம் அறிவுலாம் சொல்லி கூப்பிட்டு வந்து நல்லா இது பண்ண அப்படியா? நல்லா கம்மி இன்னும் நல்லா எடுத்து சொல்லு கம்பெனியை பற்றி. நீ வரும்போது அடுத்து வரும்போது குற்றாலம் கூட்டு வர, புரியுதா? குற்றாலம் கூட்டு வா. அதே மாதிரி நம்ம இதெல்லாம் பிளாட்லாம் காமிங்க, வரும்போது மீட்டிங் வருவீங்கல்ல காமிங்க. இங்கே வருங்க, குற்றாலத்தில் வந்து எங்களுக்கு அத்தனை இது இருக்குது, இது ரூம்ஸ் எல்லாமே இருக்குது, காட்டேஜ் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் போடுறீங்களா அமௌண்ட்டு, நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்கள் பேர்லேயே பத்திரம் எழுதிடுவோம், உங்கள் கையிலே கொடுத்துருவோம், சரிங்களா? அது உங்கள் பேர்லேயும் இருக்குது. நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு உங்கள் பேர்லேயும் இடம் நிலம் எல்லாம் உங்கள் பேர்லேயே இருக்கும். மாதம் மாதம் உங்களுக்கு நீங்கள் வாடகை வேணால் வாங்கிக்கலாம், அதாவது நீங்கள் மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். அக்ரிமெண்ட் போட்டுருவோம். நீங்கள் வந்து மாதம் மாதம் வாடகை வாங்குறீங்கல்ல, அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே அந்த இடம் அப்படியே உங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம். ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து அக்ரிமெண்ட் போடுறோம்ல, முடிஞ்ச உடனே இடம் அப்படியே உங்களுக்கு எழுதி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் குற்றாலம் வரீங்கன்னா கொடுத்து வரீங்க, நீங்களே தங்கிக்கலாம், ஃப்ரீயாக தங்கிக்கலாம், போய்க்கலாம், நீங்கள் உங்கள் ஃபேமிலி தங்கிக்கலாம். மற்றவங்க வந்தாங்கன்னா வாடகை உங்களுக்கு தானே, நல்லதானே. அப்படின்னா மாடனை திங்க் பண்ண பாருங்க, போங்க, வாழ்க்கை நல்லா இருக்கணும் போங்க. இந்த கொச்சினில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதுக்கு நான் அவசரம் போய்க்கிருக்கேன் நான். நெக்ஸ்ட் டைம் வரும்போது மீட் பண்ணுறேன். ஏன்னா முருகா அவரை வரும்போது அந்த இதுக்கெல்லாம் கூட்டுவாங்க, நம்ம ப்ராஜெக்ட்லாம் வரும்போது கூட்டுவாங்க, நம்ம இடத்தெல்லாம் காட்டுங்க.
Sorry ass DJ.
இந்த இங்கே இருக்குல்ல திருநெல்வேலி, அழகர் கோயில், அதெல்லாம் கூட்டுங்க, காட்டுங்க, அப்போ தான் தெரியும். நல்லா இருங்க, நல்லா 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 வளருங்க. நாளைக்கு என்னைய மாதிரி நீங்கள் நான் ஒரு ஏசி காரில் போனேன், நாளைக்கு நீங்கள் கொச்சினில் உங்களுக்கு ஒரு போட்டு ஓடணும் ஆசை இருக்குல்ல.
ஆ.
சரிங்க சார், நம்ம லொக்கேஷன் நான் கூப்பிட்டு போகிறேன் சார், காமிச்சிடுறேன் சார். நீங்கள் சொல்லும்போது என்ன சார், எல்லாமே காமிச்சிடுறேன் சார். அடுத்து வரும்போது அவர் உங்களை சந்திக்கிற மாதிரி கரெக்டாக பண்ணி கொடுத்துருவேன். சரி சார்.
கண்டிப்பாக சார், நான் உங்களை மாதிரி வந்து பெருசாக வரணும்னு நான் நினைக்கிறேன் சார். அதே மாதிரி உங்கள் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நான் இந்த கிராமத்துலேருந்து வெளியே வந்து பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறேன் சார். சார், உங்களை விட எனக்கு உறுதுணை யார் சார் இருக்கிறா? நீங்கள் துணை இருந்தால் போதும் சார், நான் வரக்கு தயாராக இருக்கிறேன் சார்.
சரிங்க சார். இல்லை சார், சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். கம்பெனி பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல, செஞ்சுருவாப்புல சார், கண்டிப்பாக செய்வாப்புல.
சரி.
Sorry ass DJ.
ஆ சரி, ஓகே, சரிப்பா சரிப்பா.
ஹலோ, எப்பா ராதா, என்னப்பா பண்ணுற? வீட்டில் இருக்கிறியா? சமைச்சிட்டு இருக்கிறியா? பாப்பா என்ன பண்ணுற? ஏப்பா, நேற்று நம்ம 1,00,000 ரூபா போட்டேன், ஞாபகம் இருக்கா? ஆமாம், அதுதான் அதான் சொல்கிறேன். ஆஹா, அந்த 1,00,000 ரூபாய்க்கு இன்னைக்கு 10,000 வட்டி வந்திருக்குல்லப்பா. சந்தோஷம் தானே உனக்கு? இதுக்கு மேலே என்ன வேணும்? இன்னைக்கு முருகனை கூட்டிட்டு போய் முதலாளி அறிமுகப்படுத்தி வச்சாருப்பா. முதலாளி சந்திச்சேன், பல விஷயம் சொன்னாருப்பா. ஏப்பா, இன்னைக்கு கூலி வேலை பார்த்து ஒரு மாசத்துக்கு 5,000 6,000 சம்பாரிச்சு இந்த குடும்பத்தை ஓட்ட முடியுதா? பிள்ளை குட்டியை படிக்க வைக்க முடியுதா? ஒரு மருத்துவ செலவு தான் பார்க்க முடியுதா? எதுவுமே இல்லைல்லப்பா. இன்னைக்கு நம்ம காடு கரையெல்லாம் சும்மா இருக்குப்பா. இன்னைக்கு 50,00,000 ரூபா கொடுத்தோம்னா முதலாளிட்டு இருந்து மாசம் ஆனா 5,00,000 ரூபா வருதுப்பா. 5,00,000 ரூபா வருதும் இல்லாம, ஆமா, வருஷம் ஆனா இல்ல ஒரு 1.5 வருஷம் ஆனா 1 கோடி ரூபா நம்மளுக்கு வருமானம் வர அளவுக்கு தோது இருக்குதுப்பா. எதுக்கு இந்த கிராமத்துல உட்காந்துக்கிட்டு இந்த சட்டியும் முட்டியும் கழுவிக்கிட்டு இவ்வளவு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு டவுனுக்கு போயிடுவோம். ஆமா, டவுனுக்கு தான், டவுனுக்கு போயிடுவோம். ஒரு வீட்டை வாங்கிடுவோம், ஒரு ஏசி கார் வாங்கிடுவோம், அனைத்தும் வாங்கிடுவோம்ப்பா. சகல சருவிங்களோட நல்லா இருக்கலாம்ப்பா. நீ என்ன சொல்ற? ஆமாப்பா, உன் சந்தோஷம் உன் மக சந்தோஷம் இதுதானே எனக்கு முக்கியம். முதலாளிகிட்ட கொண்டு காசை கொடுத்தா மட்டும் போதுப்பா, நமக்கு வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும்ப்பா. எல்லாத்தையும் முதலாளி பேசிட்டாரு, நீ சொன்னேன்னா சரிதான்ப்பா, முடிச்சிடலாமா?
யோ, நீ சொல்றதெல்லாம் கேட்க போது இனிப்பாதாயா இருக்கு.
இருந்து
என்னென்னமோ சொல்ற. நம்மனா ஏழை, ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா யாரையா சொல்றது?
நீ
வீடை விற்கிறோம்ன்ற, நிலத்தை விற்கிறோம்ன்ற, கிராமத்து பக்கம் விட்டுட்டு நகர பக்கம் போறோம்ன்ற, ஏதேதோ சொல்ற.
எது?
நானும் என் மகளும் உன்னைய நம்பிதாயா இருக்கோம். பார்த்து செய்யா, எதா இருந்தாலும். யார் எது சொன்னாலும் உடனே கேட்டுக்கிறாதையா. நடைமுறைக்கு சரியா வரணும், எதா இருந்தாலும் பார்த்து செய்.
அதே நல்லது.
இப்போ இது பப்ளிக் இன்னும் சேர்றாங்களா இல்லையா? பப்ளிக்கு
வருவாங்க சார், வந்துட்டு தான் சார் இருக்காங்க.
நல்லா ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கா?
நல்லா போய்க்குது சார்.
ரொம்ப கரெக்டாக
ஆ வாங்க
பாப்பா, யாருடைய இது?
நான் ஃப்ரெண்டு
ஆமாம், அந்த இவர் பேர் என்ன?
ராஜா. அவர் டாக்குமெண்ட் பார்த்துங்க
ராஜாவோடதா? ஏ பாரு இப்படி.
சார். ராஜா எல்லா டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குது சார்.
ம்
திரும்ப கிரைய பத்திரம் எல்லாம் பக்காவாக இருக்குது சார்.
ம் இதை கரெக்டாக இது பண்ணி 2 நாள் செட்டில் பண்ணி விட்றேன் அவருக்கு.
ஆ Okay sir.
Okay, நான் 2 நாள் செட்டில் பண்ணி விட்றேன்.
சரிங்க சார்.
நீ பார்த்துக்கணும், உங்களுக்கு கால் பண்ணு. இன்னும் பாட்டி வந்து இது பண்ணி விடுங்க சேர்த்து, இன்னும் பாட்டி வந்து சேர்த்து விடு.
சரி சார், பண்ணிவிட்றேன் சார்.
சரி, போயிட்டா போயிட்டா போயிட்டா.
Okay sir.
ஏய் கோபி,
சார் சொல்லுங்கள்
நீ வந்து எவ்வளோ
சார். 25 crores 7 கோடி சார்.
7 கோடியா? ம். அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது? 20,000 கோடி இருக்கா? 20,000 கோடியும் அக்கௌண்ட்டில் போட்டுரு. சுவிட்சர்லாண்டு இமீடியட்டாக ஃப்ளைட் டிக்கெட் போடு. ஓகேயா? நீ ஒரு 1 கோடி எடுத்துக்க. இன்னும் 4 வருஷம் நான் சொல்கிறேன்னு திரும்பி பார்க்க கூடாது, புரியுதா? போயிட்டே இருக்குன்னு நான் சொல்லாங்க, வரவே கூடாது. புரிஞ்சா? சொல்ற புரிஞ்சா?
சார் நம்ம நம்பி பணம் போட்டுருக்காங்க, தப்பு இல்லையா சார்? ஏன் சார் இப்படி பண்ணுறேன்? என்ன சார்?
என்ன சொல்ற? பாட்டி சார், பாட்டி எங்கே வேணா நமக்கு என்ன தேவையாது? பாட்டி எங்கே நமக்கு நீயா? பாட்டி வேணா தானே. ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட. எப்படி ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ உக்கி போட சொல்றா போய் நான் என்ன பண்றது?
சார் நம்ம கிளைண்ட்லாம் ஏழை போல சார், என்ன சார் பண்ணுறது?
டேய் கோபி, இவன் பூரா தங்க முட்டை போடுற வாத்து, புரியுதா உனக்கு? இவன் பூரா இருக்க வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. காலை தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன், பறந்துக்கிட்டே இருப்பேன், புரியுதா? இந்த இவன் பாட்டி பூராவே பார்த்தீங்கன்னா எனக்காக இருக்கேன், உழைக்கிறான், எனக்காக உழைக்கிறான். இன்னைக்கு நான் வந்து போயிட்டு 4 வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாலும் திரும்ப என்ன நம்பி பணம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், புரியுமா உனக்கு? இவன் பூரா தங்க முட்டை போடுற வாத்து, இவன் இருக்க வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் வாழ்க்கை ஜே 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 ஜேன்னு இருக்கேன். போடா போடா போடா.
சார் பப்ளிக்கு பிரச்சனைனா சார் என்ன சார் பண்ணுறது?
அட கோபி, பாவம் புண்ணியம் பார்க்கறதுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, புரியுதா உனக்கு? ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாத்திட்டே இருப்பேன்.
இப்போ இந்த உலகம் இருக்குவாரு எப்படி என்ன நம்பி போகிறேன் பார்த்தியா? கோடி கோடியாக கொட்டுறேன் பார்த்தியா பணத்தை? நான் வாழ்ந்துக்கிறீங்க, என்னை வாழ வைக்க தான் வரைக்கும் வர்றவன் ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாத்திட்டு இருந்துக்கிட்டே இருப்பேன். நீ என்னடா குறை போடா. நான் வாழனேன், நான் சந்தோஷமா இருக்கணே, என் வயிறை நப்பனேன், புரியுதா? என் கூட இருக்கையில 1 கோடி தர்றேன்றல, பொத்திட்டு போயிட்டே இருறா. என்ன தேவையில்லாத பேசிக்கிருக்க, போடா. எவன் கண்ணிலையும் சிக்கிறாத, புரியுதா? ஓடி போயிரு, 4 வருஷம் பக்கம் திரும்பிடக்கூடாது, போயிட்டே இரு. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடு, எங்கிட்டா ஓடி போ, எங்கிட்ட ஓடு போ. நான் என் வாழ்க்கை ஏ ஹேடு போவேன், ஜாலி ஏ ஹேடு போவேன், சூப்பரு பாப்பமா.
அடடா, கோடி கோடியா அடிச்சுக்கானடா பணத்தை. எத்தனை பேர் ஏமாத்தானோ மோசக்காரா பயலுக.
பணம் போச்சு, போச்சு, என் பணம் எல்லாம் போச்சா?
ஏய், ஷூட்டிங் எடுத்து இருக்கேன்டா,
என் நிலம் போச்சா? என் பணம் போச்சா?
வெளியே இருந்து ஷூட்டிங் எடுத்துருக்கேன்.
ஆண்டவா, என்னது இது? ஆண்டவா, என் பணம் போச்சு, என் நகை போச்சு, எல்லாமே போச்சு.
ம்.
என்ன பண்ணுவேன்? ஏமாந்துட்டேன் நான் ஏமாந்துட்டேன். என் பணமெல்லாம் போச்சு, எல்லாமே போச்சு. அந்த அந்த முருகனை கூப்பிடுவோம், அந்த முருகனை கூப்பிடுவோம். ஹலோ அண்ணே, ஹலோ ஹலோ, சுவிட்ச் ஆஃபா? ஐயோ ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையே போச்சுப்பா, என் வாழ்க்கையே போச்சுப்பா, என் வாழ்க்கையே போச்சுப்பா. என் காசு பணம், என் வீடு கரை எல்லாமே போச்சுமா, என் போச்சுமா. என் பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பேன்? என் பொண்டாட்டி எப்படியோ வாழ வைக்கணும்னு நினைச்சதே எல்லாம் போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? நண்பனே துரோகியா மாறிட்டானே.
நண்பனே துரோகியா மாறிட்டானே. அவனை நம்பி இவ்வளவு காசை கொடுத்துட்டேன், ஏமாந்துட்டேனேப்பா. என் பணம் எல்லாம் போச்சு, என் வீடு கரை எல்லாம் போச்சு, என் வாழ்க்கை போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ஐயோ, அம்மா, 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 அம்மா. அண்ணே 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 முருகண்ணே, அண்ணே அண்ணே, நான் சொல்றத கொஞ்சம் கேளுண்ணே.
அப்பா
போன்ல அப்புறம் பேசிக்கிறேன். அண்ணே இருண்ணே, அண்ணே நான் சொல்றத கொஞ்சம் கேளுண்ணே.
இரு, என்னையா என்னையா அவன் பிரச்சனை?
அண்ணே என்னண்ணே ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டேற? இப்போதான் பேப்பர்ல டிவியில எல்லாத்துலயும் பார்த்தேன், கம்பெனி திவால் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பணத்துக்கு என்னண்ணே ஆச்சு? என்னண்ணே பொறுப்பு? நீ உன்னை நம்பித்தானே நான் போட்டேன். என்னண்ணே பண்ணேன் நானு?
என்னையா கையடி அமுத, எதுக்கு பண்ணி என்னை போய் கையை போட்டு அமைக்கிட்டு இருக்க? நானும் நியூஸ் பார்த்தேன், நொந்து போய் வர்றேன். 10 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கியா? என் காசு தான் உள்ள அவளுக்கு என்ன உணர்த்துற? என் பொண்டாட்டி நகையெல்லாம் அடகு வச்சு கொடுத்துருக்கேன். ஒரியா எம்டி என்னைக்கு சந்திரன் நீங்கள் பார்த்து வாங்கி தரையா? கை
யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கிற நீ? உன்னை நம்பித்தான் நான் பணம் போட்டேன். இப்போ எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது, அவன் தருவான் இவன் தருவான்னு சொல்லிட்டு இருக்கிற. என் பணம் என்னாச்சு? அதுக்கு நீ தான் பொறுப்பு. நீ பணத்தை தரல, நடக்கிறதே வேற. நான் வீடு வாசல் எல்லாத்தையும் வித்து உன்னை நம்பி நான் பணம் போட்டிருக்கிறேன். இது வந்து சேரல, ஏய் உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டேன்டா.
ஏய் கையடியா,
என்ன
ஏய் ஐயா கையா, என்னம்மா நண்பன் பார்த்தா ரொம்ப கையை வச்சுருக்க. நான் தான் டிவி நியூஸ் பார்த்து வரையா, 10 பேர் வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன பண்ண சொல்கிற? அன்னைக்கு பணம் வரும்போது மட்டும் தெய்வமே கடவுள் என்ன நான் உன்னை கூப்பிட்டேன், நீயா நோண்டி நோண்டி என்னை ரெண்டு ஒரு மனுஷனை பேச விட்டியா? இப்போ காசாக வரும்போது மட்டும் அவ்வளோ சந்தோஷப்பட்ட, ஓடி போயிட்டேன். என்ன பண்ண சொல்கிற? ஒரு எல்லாருக்கும் வர போகும்போது எப்போ வருமோ அப்போ வாங்கி தரேன். என் காசு தான் போச்சு, நானும் நொந்து போய் தயார் உட்காந்துருக்கேன். எம்டி எங்கே போனானா அவனை தேடி தெரிய முடியுமா? அவன் என்னைக்கு வரானோ அன்னைக்கு தான் அந்த பணம் கிடைக்கும். குரல் நெருக்க வர்ற நல்லா இருக்காது பார்த்துக்க. அவங்க காசு வாங்கி நானும் வீட்டுக்கு வச்சுக்கிட்டேன்.
ஏய் அப்ப போச்சா என் பணம்? போச்சா என் காடு கரை எல்லாமே வித்து கொடுத்துறேடா நம்பிக்கை துரோகி. போச்சா அப்போ என் பணம் போச்சா?
கையடியா,
சொல்றா, சொல்லு சொல்லு, சொல்றா சொல்றா, டேய் சொல்றா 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 சொல்லு.
கையடு, கையடு, கையடுறா, என்னடா அவனை சொல்ற? கையடுறா, கையடுறா, எட்றா கையா, கூன்று எட்றா கையா, வரட்டும்டா வாங்கி தரேன்டா.
என் பணத்தை குடுறா. உன்னை நம்பி தாண்டா போட்டு பணத்தை குடுறா குடுறா, என் பணத்தை குடுறா.
ஏன்டா அப்படி கிறுக்கு மாதிரி? ஏ எல்றா, என்ன வந்து அடிக்க வர்ற? ஏன்டா உன்னைய மாதிரி தான் நானும் வந்து வந்து போய் உட்காந்துருக்கேன். நானும் காசு நான் அவன்கிட்ட வாங்கிட்டு உன்னை ஏமாத்துற மாதிரி பேசுகிறேன். அவன் எங்கே போய் காசு வாங்கிட்டு உட்காந்துருக்கானா? நீ நானும் குறுக்கு வழியில் போனேன், நேர் வழியில் போனோம். லட்ச லட்சம் வாங்கும்போது இனிச்சுல அவன் ஓடி போயிட்டான், நானா பொறுப்பு? வரட்டுமியா, அவன் என்னைக்கு வரானோ அன்னைக்கு வாங்குவோமியா. போடா போ, தெரிஞ்சா போடுற, ரொம்ப பெரிய மயிறு மாதிரி வர்ற, போடா, அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது போ.
நம்பிக்கை துரோகி, எல்லாம் போச்சுடா, எல்லாம் போச்சுடா, போச்சுடா, போச்சுடா.
அடிக்கிறேன்.
என் காசு பணம் எல்லாமே போச்சுடா. நான் இனிமேல் என்னடா பண்ணுவேன்? அம்மா.
என் காசு பணம் எல்லாம் போச்சுமா. அப்போ என் பணம் என்னாச்சு? என் பணம் எல்லாம் போச்சா? என் சொத்து பத்தி எல்லாமே போச்சா? இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்?
உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட. எப்படி உன்னால நான் கெட்டேன், என்னால நீ உக்கி போட சொல்றா போய். நான் இவன் பூரா தங்க முட்டை போடுற வாத்து 4 வருஷம் கழிச்சு திரும்பி வந்தானே திரும்ப என்ன நம்பி பணம் இன்வெஸ்ட் பண்ணுவேன். புரியுமா உனக்கு? இவன் இருக்க வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் வாழ்க்கை ஜே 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 ஜேன்னு இருக்கேன்.